ஓம் மகாலட்சுமியே போற்றி போற்றி. ஓம் மகாலட்சுமியே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான வெள்ளிக்கிழமை தினத்தில் உன் கஷ்டங்களை போக்கி உனக்கு செல்வ வளத்தை பெருக்கிக் கொடுக்க உன் அன்னை மகாலட்சுமி நான் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே. என் குழந்தையே, வாழ்க்கையில் நீ உயர்ந்து விட்டால் பிறர் பொறாமையில் பேசுவார்கள், தாழ்ந்து விட்டால் கேவலமாக பேசுவார்கள். இவ்வளவுதான் மனிதர்களின் உலகம். அவர்கள் அப்படி பேசுகிறார்கள் என்று நீ கவலைப்படாதே. விமர்சனங்கள் செய்பவர்களை நீ கடந்து செல். வாழ்க்கையில் முன்னேறிவிட்டு திரும்பிப்பார். அவர்கள் அங்கேயேதான் மற்றவர்களை விமர்சித்துக் கொண்டிருப்பார்கள். தேவையற்ற விஷயங்களை சிந்தித்துக் கொண்டிருந்தால் தேவையான விஷயங்களை சிந்திக்க நேரம் இருக்காது. வாழ்வில் பணம் வந்து போகும், நேரமும் முடிந்து போகும். வாழ்க்கையில் பணம் வந்து போகும், நேரமும் முடிந்து போகும். உழைப்பதற்காக வாழாதே, வாழ்வதற்காக உழை. அனைவரிடமும் அன்பு காட்ட முடியவில்லை எனிலும் உன் மீது அன்பு வைத்திருப்பவர்கள் மீதாவது அன்பு காட்ட முயற்சி செய். தோற்றாலும் நம்பிக்கையோடு இரு. ஆனால் யாரையும் நம்பி தோற்றுவிடாதே. அதன் வழி மரணத்தை விட கொடியது. நேர்மையாக இருப்பவர்களுக்கு கோபம் அதிகமாக வரும். காரணம், ஏமாற்றங்களை தாங்கும் சக்தி அவர்களுக்கு இல்லை. எல்லா நிலைமைகளிலும் நிதானமாய் அமைதியாய் இரு. எல்லா விஷயங்களையும் நீ மாற்ற முடியாது. எல்லா விஷயங்களும் நீ நினைத்தது போல் இல்லை. நடக்கும் எல்லா விஷயங்களுக்கும் ஒரு காரணம் உண்டு. எல்லா விஷயங்களும் உனக்காகவே நடப்பதில்லை. ஆனால் அமைதியாக இருப்பதே உனக்கு நல்லது. குழந்தையே, நீ இப்போது இருக்கும் நிலைக்கு நீயே பொறுப்பு. நீ எப்படியெல்லாம் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறாயோ அப்படி அமைத்துக் கொள்ளும் ஆற்றல் உனக்கு இருக்கிறது. அந்த ஆற்றலை தேவையில்லாத விஷயங்களை சிந்தித்து நீ வீணடிக்காதே. உன் இதயம் சொல்வதை செய். வெற்றியோ தோல்வியோ அதை தாங்கும் சக்தி அதற்கு மட்டுமே உண்டு. குழந்தையே, மலர்களின் வாசம் காற்று வீசும் திசையை நோக்கி மட்டுமே போகும். ஆனால் நீ செய்யும் தர்மமோ 8 திசைகளை நோக்கியும் போகும். உனக்கு அது புண்ணியத்தை சேர்க்கும். அதனால் உன்னால் முடிந்தவரை நீ தர்மம் செய். யார் உனக்கு உதவுகிறார்களோ அவர்களை மறந்து விடாதே. யார் உன்னை நம்புகிறார்களோ அவர்களை ஒரு பொழுதும் ஏமாற்றாதே. நடந்ததையெல்லாம் மறந்துவிடு. இனி நடக்கப் போவதை மட்டும் நீ யோசி. நீ பட்ட கஷ்டங்கள் அனைத்தும் மறையப் போகிறது. உன் எண்ணங்கள் தூய்மையாக இருக்கும் பட்சத்தில் நீ எண்ணிய அனைத்தும் ஈடேறும். நேர்மையாக நில், தைரியமாக இரு. தோல்வியை கண்டாலும் துவண்டு போகாமல் இரு. உன்னை அரவணைக்க உன் தாய் நான் இருக்கிறேன் என்பதை ஒரு பொழுதும் நீ மறந்து விடாதே. நீ நினைத்த அனைத்து காரியத்தையும் நல்ல விதமாக உனக்கு நடத்தி கொடுக்க உன் தாய் நான் இருக்கிறேன். நீ எதற்கும் பயப்படாமல் இரு. நான் உனக்கு உறுதுணையாக இருப்பேன். உன்னுடைய வீட்டில் நான் அடியெடுத்து வைத்து விட்டேன். பூஜை அறைக்கு சென்று என் படத்திற்கு முன்னால் நீ ஒரு விளக்கேற்றி வை. என்னை நினைத்து உன்னுடைய அனைத்து கஷ்டங்களையும் உடனே தீர வேண்டும் என்று நீ வேண்டிக்கொள். உன் கஷ்டங்கள் அனைத்தும் காணாமல் போயே. தர்மத்தின்படிதான் நான் தூய வாழ்க்கை நடத்துகின்றேன். நான் நல்லதுதான் அனைவருக்கும் செய்கின்றேன். இருந்தும் பல கஷ்டங்களை நான் சந்தித்துக் கொண்டிருக்கின்றேன். இவ்வளவு துயரங்களை நான் சந்திக்கின்றேன் என்று நினைத்து வாழ்க்கையை வெறுத்து போயுள்ளாய். என் தங்கமே, நீ நேர்மையாக இருக்கின்றாய். யாருக்கும் எந்த கெடுதலும் நினைக்காமல் இருக்கின்றாய். நல்லவராக உன்னுடைய வாழ்க்கையை கடந்து செல்கின்றாய். உன்னுடைய குடும்பமே உனக்கு உயிராக இருக்கின்றது. யாருக்கும் எந்த துரோகமும் செய்ய வேண்டும் என்று மனதளவில் கூட நீ நினைக்கவில்லை. என் தங்கமே, நேர்மையாக வாழும் பொழுது சில இன்னல்கள் வரத்தான் செய்யும். அதற்காக நீ வழி நெறி தவறி வாழ்க்கையை நடத்துவது உன்னுடைய அழிவை நீயே தேடிக்கொள்வதற்கு சமம். நான் நேர்மையாக இருந்து என்ன லாபம் என்று நீ நினைக்காதே. உன்னுள் இருக்கும் கவலைகளை பிறரிடம் சொல்லாதே. ஏனென்றால் சிலருக்கு எப்பொழுதும் நீ கஷ்டப்பட்டு கொண்டே இருக்க வேண்டும் என்று ஆசை இருக்கிறது. உனக்கு கேடு நினைப்பவர்களிடமே போய் நீ உன்னுடைய கவலைகளுக்கான ஆறுதல்களை தேடுகின்றாய். நான் திரும்பவும் உன்னிடம் சொல்கின்றேன், உன் மனதில் பட்டதையெல்லாம் அனைவர்களிடமும் பகிர்ந்து கொள்ளாதே. அது நிச்சயம் உனக்கு ஆபத்தை தான் விளைவிக்கும். அப்பாவியாக இருக்காதே தங்கமே. நான் சொல்வதை கேட்டு விழித்துக்கொள். நீ ஆறுதல் தேடுபவர்களோ உனக்கு முன்பாக உதடுகளில் வருத்தம் தெரிவித்து மனதளவில் நீ படும் துயரங்களை கண்டு மகிழ்ச்சி கொள்கிறார்கள். உன்னை எப்படி மீண்டும் குழப்ப செய்து அதை அதிகப்படுத்தலாம் என்றும் யோசிக்கிறார்கள். உன்மேல் உண்மையான அன்பும் அக்கறையும் கொண்டவர்கள் யார் என்பதை நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும் தங்கமே. அனைத்து விஷயங்களிலும் கவனமாக இருக்கும் நீ உன் மீது யார் உண்மையான அன்பை வைத்திருக்கிறார்கள் என்பதை கண்டுபிடிப்பதில் மட்டும் இவ்வளவு அப்பாவியாக இருக்கிறாயே. அதே சமயம் உன்னை சுற்றியுள்ளவர்களில் யார் நல்லவர்கள் என்று நினைத்து எல்லோரையும் சந்தேகமும் படாதே. அன்பை புரிந்து கொள்ளும் நேரம், சூழ்நிலை, காலம் எல்லாம் நிச்சயமாக வரும். எதற்காகவும் நீ விரக்தி அடையாதே. பயமின்றி உன்னுடைய இலக்குகளை நோக்கி நீ சென்று கொண்டே இரு. யாரையும் இகழ்ந்து பேசாதே, எவரையும் துச்சமாக கருதாதே, கோபப்படாதே. நம்பிக்கையானவராக நீ அவர்களுக்கு இருந்தும் அவர்கள் உன்னை காயப்படுத்தியதற்கு உண்டான தீவினையை நிச்சயம் அவர்களை போய் சேரும்.
நீ நிம்மதியுடனும் சந்தோஷத்துடனும் வாழ்வாய். அதற்கு நானே பொறுப்பு. உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நானே துணை நிற்பேன். இனி யாராலும் உன்னை அவமானப்படுத்த முடியாது, யாராலும் உன்னை கஷ்டப்படுத்த முடியாது. உனக்கு தக்க சமயத்தில் அனைத்து உண்மைகளையும் நானே எடுத்துரைப்பேன். நான் உனக்கு துணை நின்று ஒவ்வொரு நிமிடமும் உனக்கு என்ன செய்ய வேண்டும் என்பதை நானே எடுத்துரைக்கின்றேன். என் மேல் நீ கொண்ட நம்பிக்கையும் பொறுமையும் உன்னை எப்பொழுதும் காவலாய் காக்கும். என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வைத்து செயல்படு தங்கமே. நான் ஒவ்வொரு வார்த்தையும் உனக்காகத்தான் சொல்கின்றேன். நீ எல்லா செல்வ வளங்களையும் பெற்று நிம்மதியான வாழ்க்கையை கூடிய விரைவில் பெறுவாய். விதி உன்னை வீழ்த்த நினைத்தாலும் சரி, கவலை கொள்ளாதே. நான் உன்னை ஜெயிக்க வைக்கின்றேன். நீ ஜெயிக்கும் வரை உன்னுடனே ஏதாவது ஒரு ரூபத்தில் நானே இருப்பேன். உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும். ஓம் சக்தி.